யாருங்க அந்த பையன்?
காலேஜ்ல என்கிட்ட அற வாங்கினான்னு சொன்னேன்ல, அவன்
ரொம்ப திமிர் பிடிச்சவன் போல இருக்கு. இவனுக்கா பாடம் சொல்லி கொடுக்க போறீங்க?
இவனுக்குத்தான் பாடம் சொல்லி கொடுக்கணும்.
வேணாங்க வேணாங்க வேணாங்க.
சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி. யாரது?
ஒரு பெண்.
பொண்ணா? பெண் என்றால் பேயே இறங்கும். மிடில் ஏஜ், இந்த மாதிரி பிகரை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
வணக்கம் ஐயா. வணங்குகிறேன் ஐயா.
நமஸ்காரம். லில்லி, நீ போய் சமையல் வேலையை கவனி. வாங்க உள்ள போலாம். Please come.
வருகிறேன்.
உட்காருங்க.
நன்றி. என் பெயர் கொடிமலர்.
என் பேர் பாப்பா நாயுடு.
பாப்பாவா?
பேரு தான் பாப்பா, மனசு பறந்தது. ஆமா, என்ன விஷயமா என்ன தேடி வந்தீங்க?
நான் கல்லூரி தமிழ் பேராசிரியை. நாங்கள் எடுக்கப் போகும் கம்பர் விழாவிற்கு தங்களை போன்ற பெரும் மனது படைத்த வள்ளல்கள் வெள்ளம் போல் கொட்டுவார்கள் என்று நம்பி வந்து உள்ளேன் ஐயா.
கொட்டுறேன், நான் கொட்டுறேன். அண்ணா, நீங்க வேற யார்கிட்டயும் போக கூடாது.
தாங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
பணத்தை தான் சொல்றேன். விழாவுக்கு தேவையான எல்லா பணத்தையும் நானே உங்களுக்கு தர்றேன்.
பாப்பா, என்ன இது?
சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் உணர்ச்சி வசப்பட்டுடுவேன். இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு தர்மம் பண்ணணும்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன். பாப்பான்னு கையெழுத்து போட்டிருக்கேன். பிளாங்க் செக், எவ்வளவு வேணுமானாலும் ஃபில்அப் பண்ணிக்கலாம்.
மிகவும் நன்றி ஐயா.
நன்றி இருக்கட்டுங்க. நான் எப்ப ஏத்துறது கொடியே?
கொடியேற்றுவதா? எதற்கு?
ஏதோ கம்பத்துல கொடியேத்துற விழான்னு சொன்னீங்க.
கம்பமாவது தேனியாவது? பெயர் கேட்டால் போல் பாப்பாவாகவே இருக்கிறீர்களே. இது கம்பத்தில் கொடியேற்றும் விழா அல்ல ஐயா. கவி சக்கரவர்த்தி கம்பருக்கு நாங்கள் எடுக்கப் போகும் விழா.
எடுங்க, விழாவை நல்லா எடுங்க. அதுக்காகவே கை நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு யாருக்குடா கொடுக்கறதுன்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன மறந்துடாதீங்க.
மறப்பதா? உங்களையா? உங்களைப் போல் ஊருக்கு ஒருவர் இருந்தாலே போதும், இந்த நாடு சுபிட்சம் அடையும்.
பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி என்ன புகழறீங்களே.
பாப்பா,
மறுபடியும் தெரியாம உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
பரவாயில்லை, நான் வருகிறேன் ஐயா.
அடுத்த தடவை நீங்க வர்றப்போ இருட்டுனப்போ வாங்க.
அந்தி நேரத்திலா?
ஆமா, நான் கொடுக்கறது யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா நான் விளம்பர பிரியன் அல்ல.
மிகவும் நன்றி ஐயா. இனிமேல் நான் மாலையிலே வருகிறேன்.
மலர் கொடி.
கொடி மலர்.
ஓ, கொடி மலர், இதுவும் ஒரு தினசு தான். எஸ்.
என்னங்க, காஃபி வந்திருக்கு.
நாளைக்கு வர சொல்லு.
குடிக்கிற காஃபி சொன்னேன், அது எப்படி நாளைக்கு வர சொல்றதா?
ஆமா ஆமா, ரேடியேட்டருக்கு தண்ணி ஊத்தி ரொம்ப நேரம் ஆச்சு, ஊத்து. போதும், நீ போய் ட்ரெஸ் எடுத்து வை.
Sir.
Yes,
Good evening sir.
Good evening sir.
good evening Govind. நீ ரகு இல்லப்பா?
ஆமா சார்.
என்ன சமாச்சாரம் இந்த நேரத்துல இங்க?
சார், ராஜா மாதிரியே நாங்களும் உங்ககிட்ட டியூஷன் எடுத்துக்கலாம்னு வந்திருக்கோம்.
அதுப்பா, ராஜாவை நான் ஒரு சேலஞ்ச் கேஸா எடுத்துக்கிட்டு இருக்கேன். மத்தபடி நான் யாருக்கும்.
சார், அவன் என்ன ஃபீஸ் தரானோ அதே நானும் தரேன் sir.
No no, you are mistaken. காசுக்காக நான் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன். அவங்க அப்பா ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டார், அதனால தான் ஒத்துக்கிட்டேன். ஆக்சுவலா எனக்கு டைமே இல்லப்பா. நீங்க
சார், எனக்கு அப்பா கிடையாது. இருந்திருந்தா அவரும் உங்க காலில் விழுந்து எனக்காக கெஞ்சி கேட்டிருப்பாரு. ஏதோ நான் ஒருத்த பிஏ படிச்சு பாஸ் பண்ணாதான் என் குடும்பமே எந்திரிக்கும். முதல்ல எங்க அம்மா படிக்க விட்டு எழுந்திருப்பாங்க.
What you mean?
எங்க அம்மா பக்கவாத நோயில படுத்த படுக்கையா இருக்காங்க. நான் படிப்பேனோ மாட்டேனோங்கிற ஏக்கம் வேற. சார், உங்ககிட்ட நான் டியூஷன் எடுத்துக்கிட்டா கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன் சார். சார், மறுக்காம நீங்க எனக்கு உதவணும் சார்.
எழுந்திருப்பா. ஓகே, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ராஜா கூடவே டியூஷனுக்கு வந்துருங்க.
Thank you sir.
Kodimalar.
யாரது? ஓ, பாரிவள்ளல் பரம்பரை பாப்பா நாயுடு அவர்களா? தாங்கள் எங்கே இப்படி?
பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தான், இந்த பாப்பா கொடிமலருக்கு கார் கொண்டு வந்திருக்கான்.
காரா? எனக்கா? தமிழ் மீது பற்று கொண்ட நான் எப்போதும் பல்லவன் பேருந்திலேயே செல்வது வழக்கம்.
ஐயோ, கும்பல்ல அடிபட்டுடுவேமா. என் கார்ல வந்தா மெத்து மெத்து மெத்துன்னு போலாமே.
தேவையில்லை. தாங்கள் வந்த நோக்கம்?
அன்னைக்கு நீங்க நிதி கேட்டு வந்தீங்களே, அன்னையிலிருந்து நான் மதிகட்டு அலையறேன்.
மதி கெட்டு விட்டதா? அதற்கு கீழ்ப்பாக்கம் அல்லவோ போக வேண்டும்.
என்ன சுட்டித்தனம்!
பாப்பா.
ஓ, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். மறுபடியும் ஏதாவது ஒரு சாயங்காலம் நீங்க வருவீங்கோ வருவீங்கோன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நீங்க வரவே இல்லை. அதனாலதான் நான் இங்க வந்துட்டேன்.
பாப்பா நாயுடு, தாங்கள் பாப்பா போலவே பேசுகிறீர்கள். தேவை இருந்தால் தானே உங்களை தேடி வர முடியும்.
உங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம், ஐயோ, ஆனா எனக்கு தேவைப்படுதே.
தாங்கள் சொல்வது ஒன்றும் எனக்கு புரியவில்லையே.
ஏன் புரியல? காலேஜில எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுக்குறீங்களே, உங்களுக்கா புரியல? கொடிமலர், நீங்க தான் என் மனசை கடிச்சிட்டீங்க.
ஐயகோ, என்ன வார்த்தை ஐயா கூறிவிட்டீர்? உம்மை வள்ளல் என்று நினைத்தேன், இப்படி கள்ளனாக மாறுவீர்கள் என்று கனவிலும் நினைக்கவில்லை.
நான் வள்ளலா இருந்து எல்லாருக்கும் பணத்தை மட்டும்தான் அள்ளி கொடுத்தேன். கொடிமலர், உன்னை பார்த்த உடனே என் மனசையே பறி கொடுத்துட்டேன். முத்தி போன வயசுல முறப்பெல்லாம் எதுக்கு? பேசாம நான் சொல்றதை கேளு.
பேசாமல் இருப்பதற்கு நான் ஒன்று பேசாம அடந்தே அல்ல. எனக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. அதன் கோட்டை தாண்டி ஒருபோதும் நான் வரமாட்டேன். இந்த தவறான எண்ணத்தை மாற்றிக்கொண்டு உமது வழியிலே நீர் செல்லும், எமது வழியிலே நான் செல்கிறேன்.
போறியா? போ. உன்னை எப்படி என்னுடைய தோட்டத்துக்கு வரவழைக்கணும்னு எனக்கு தெரியும்.
உங்க அண்ணன் இருக்காரா?
அண்ணனும் அண்ணியும் வெளியே போயிருக்காங்க, அவங்க வர வரைக்கும் உட்கார்ந்து படிங்க.
திமிர் பிடிச்சவ. இவளை மடக்கல என் பேரை மாத்திக்கிறேன்.
வேற என்ன பேர் வச்சுக்க போற?
ஏண்டா கோவிந்த், ப்ரொஃபசர் கேட்க போற கேள்விகளுக்கு ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணிட்டியா?
ஐயோ, நான் நேத்தியா ப்ரிப்பேர் பண்ணிட்டப்பா. சரிதான், அவர் என்ன டியூஷனுக்கு எடுத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இந்த லட்சணத்துல அவர் சொன்னதை நான் செய்யலைன்னா அப்புறம் அவர் என்ன கெட்ட வந்துட்டா நான் எங்க போறது?
நீ?
நானும் ரெடி.
அட பாவிங்களா, மெஜாரிட்டி கூட இல்லாம தனியா மாட்ட வச்சிட்டீங்களே. நான் ஒரு அளவும் படிக்கலையே. அந்த ஆள் வந்தா எம்ஜிஎம் சிங்க மாதிரி இல்ல கத்துவாரு. வரத்துக்குள்ள படிக்கலாம்னு நினைச்சா டெக்ஸ்ட் புக் கூட கொண்டுட்டு வரலையே. இப்ப என்ன பண்றது?
ராஜா, ஒண்ணு சரியா? ப்ரொஃபசர் ஸ்டடியில டெக்ஸ்ட் புக் எல்லாம் இருக்கும். அவர் வரத்துக்குள்ள அந்த புஸ்தகத்தெல்லாம் எடுத்து ஒரு பார்வை ஓட்டிடு. வந்த உடனே பட்டார்னு பதில் சொல்லி அவர் அசத்திடலாம்.
நல்ல ஐடியா. ராதா,
இப்படியே போனீங்கன்னா டெக்ஸ்ட் புக் எல்லாம் பத்திக்கும்.
ஏய் ராதா,
இப்ப ராதாவே பத்திக்கும்.
இப்ப என்னாச்சு? ராதா ராதா ஏறமா விடுறீங்க? What you want?
ஏழை விட்டா வாங்குறது யாரு? உன்னை விளையாட கூப்பிடல, ஒரு வேலையாத்தான் கூப்பிட்டேன்.
என்ன விளையாட கூப்பிடுற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? என்ன வேணும் துரைக்கு?
உள்ள எக்கனாமிக்ஸ் டெக்ஸ்ட் புக் இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு வா, நான் படிக்கணும்.
ஓஹோ, படிப்புல இவ்வளவு அக்கறையா? முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுங்க, நான் ஒண்ணு உங்க பேச்சு காடுற வேலைக்காரி இல்ல.
நோ நோ, நான் உன்னை வேலைக்காரின்னு சொல்ல, ஜஸ்ட் அஸ் அ ஹெல்ப். நான் கேட்டதை எடுத்து கொடு.
கழுத்தை பிடிக்க வருது, எதிர்த்து பேசினா காலை பிடிக்கிறது. லுக் மிஸ்டர், நான் எதுவுமே எடுத்து கொடுக்க மாட்டேன்.
நீ எடுத்து கொடுக்க மாட்ட, நான் உன்னை எடுத்து கொடுக்க வந்தேன்.
மாட்டேன்.
டேய் டேய் வாடா பிச்சுக்கலாம், நம்மள உருப்பட விட மாட்டாங்க.
ஏய் வாடி, டெக்ஸ்ட் புக் எடுத்து கொடு. வாடி.
Stupid idiot. நீ திருந்திடுவேங்கிற நல்ல எண்ணத்தோட நான் என் வீட்டுக்குள்ள உன்னை அனுமதிச்சேன். என் தங்கச்சி கையை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா நீ?
நீங்க நினைக்கிறபடி நான் எந்த தப்பான எண்ணத்துல இது செய்யல.
I don't want your explanations. Get out, get out.
அண்ணா, தப்பு என் மேலதான். நான் ராஜா மேல இருக்கிற ஆத்திரத்தை காட்டினேன், அவர் அதிகாரத்தை காட்டி என் கையை பிடிச்சிட்டாரு.
ஓகே ஓகே, என் ஸ்டூடெண்ட்டை பத்தி யாரும் எனக்கு சொல்லி தர வேணாம். ராஜா இந்த மாதிரி தவறான காரியம் எல்லாம் செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனால்தான் இந்த வீட்டுக்குள்ள அவனுக்கு இடம் கொடுத்தேன்.
ராதா, இப்ப காஃபி எடுத்துட்டு வா. என்னங்க, இந்த டியூஷனே வேண்டாங்க, நிறுத்திடுங்க.
ஏன்?
அந்த பையன் அவ கைய பிடிச்சதும், நீங்க அவன் கன்னத்துல அரைஞ்சதும், ராதா அவனை நல்லவன்னு சப்போர்ட் பண்ணி பேசுறதும் எனக்கு என்னமோ சரியா படலைங்க.
நான்சென்ஸ். ராஜா நெருப்பும் இல்லை, என் தங்கச்சி பஞ்சும் இல்லை. நம்ம கௌரவத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு அவங்க ரெண்டு பேருக்கு தெரியும்.